வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். சென்னை IITயின் எக்ஸ்டெம் மையத்தின் ஆய்வு ககன்யான் திட்டத்திற்கு உதவியாக இருக்கும். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. விண்வெளியில் காராமணி விதைகள் முளைவிட்டிருப்பது காய்கறிகளை பயிர் செய்யும் பாதையை திறக்கும். பிரதமர் மோடி பெருமிதம். விண்வெளி கட்டுமானங்களை உருவாக்கும் ஆராய்ச்சி குறித்து பிரதமர் பேசியது மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும். DD தமிழ் தொலைக்காட்சிக்கு சென்னை IITயின் சத்யன் சுப்பையா சிறப்பு பேட்டி. தேசிய பேரிடர் மீட்பு படை 20வது உதய தினம். வீரர்களின் தன்னலமற்ற சேவையும் துணிச்சலும் அர்ப்பணிப்பும் பாராட்டுதலுக்குரியது. பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா புகழாரம். தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பரந்தூர் விமான நிலையம் அவசியமானது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. தமிழகத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. மதுரையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. பனிப்பொழிவு மற்றும் பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். பொங்கல் முடிந்து சென்னை திரும்பும் மக்கள். பெருங்களத்தூரில் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசல். அமலுக்கு வந்தது இஸ்ரேல் காசா இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம். விடுவிக்கப்படும் பிணைய கைதிகளின் பட்டியல் பெறப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு அறிவிப்பு. உலகக்கோப்பை கோகோ தொடர் ஆடவர் மகளிர் பிரிவு இறுதிப் போட்டிகளில் இந்தியா நேபாளத்துடன் மோதல்.
19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் 20 ஓவர் கிரிக்கெட் தொடர் 9 விக்கெட் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை வீழ்த்தியது இந்திய அணி. இனி விரிவான செய்திகள். தேசிய வாக்காளர் தினத்தின் முக்கியத்துவத்தை மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார்.
பிரதமர் நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியின் 118வது அத்தியாயத்தில் இன்று நாட்டு மக்களுடன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அதில் அரசியல் நிர்ணய சபை தனது பணியை தொடங்கிய வேளையில் பாபா சாஹேப் அம்பேத்கர் பரஸ்பர ஒத்துழைப்பு தொடர்பாக மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை பிரதமர் கூறினார். அவருடைய உரை ஆங்கிலத்தில் பிரதமர் ஒலிக்கச் செய்தார்.
So far as the ultimate goal is concerned, I think none of us need have any apprehensions. None of us need have any doubt. But my fear, which I must express clearly,
நாம் அடைய வேண்டிய நிறைவான இலக்கை பொறுத்தமட்டில் நம்மில் யாருக்கும் எந்த ஐயப்பாடும் இருக்க தேவையில்லை. யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம். ஆனால் என்னுடைய அச்சமெல்லாம் நிறைவான எதிர்காலத்தை பற்றியதல்ல என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன். இன்று நம் தேசத்தில் வாழும் பலதரப்பட்ட மக்களையும் ஒரு தீர்மானத்தோடு ஒற்றுமையை நோக்கி இட்டுச் செல்லக்கூடிய ஒத்துழைப்பு நிறைந்த பாதையில் பயணிப்பதில்தான் சிரமமே இருக்கிறது. நிறைவு குறித்து எந்த சங்கடமும் கிடையாது. தொடக்கம் குறித்தே நமக்கு இருக்கும் சங்கடம்.
Our difficulty is not with regard to the ultimate. Our difficulty is with regard to the beginning.
பின்னர் அரசியலமைப்பு சபையின் தலைவராக இருந்த பாபு ராஜேந்திர பிரசாத்தின் குரலையும் பிரதமர் ஒலிக்கச் செய்தார்.
हमारा साम्राज्य, हमारी फतेह दूसरे तरह की रही है। हमने दूसरों को
இயல்பிலேயே அமைதி பிரியர்களான நாம் அவ்வாறே இருந்து வந்தோம் என்பதையே நமது கலாச்சாரமும் நமது வரலாறும் நமக்கு கற்பிக்கின்றன. நமது சாம்ராஜ்யமும் நமது வெற்றியும் வேறு வகையானவை. நாம் மற்றவர்களை அடிமை தடைகளில், அது இரும்பாலானதாகட்டும் பொன்னால் ஆனதாகட்டும், எப்போதும் யாரையும் தளைக்கும் முயற்சியில் ஈடுபட்டதில்லை. நாம் மற்றவர்களை நம்மோடு கூடவே இரும்பு தளைகளால் அல்ல, அவற்றையும் விட அதிக உறுதியான ஆனால் அழகான சுகமான பட்டு இழைகளால் இறுக்கி இருக்கின்றோம். அந்த பந்தத்தின் பெயர் தர்மம், கலாச்சாரம், ஞானம். நாம் இப்போதும் கூட அதே பாதையில் தொடர்ந்து பயணிப்போம். மேலும் நமது ஒரே நாட்டம், ஒரே விருப்பம் என்றால் உலகின் சுகத்தையும் அமைதியையும் நிலைநிறுத்துவதற்கு உதவி புரிய முடிய வேண்டும்.
வரும் 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதன் முக்கியத்துவத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார்.
साथियों, गणतंत्र दिवस से एक दिन पहले 25 जनवरी को नेशनल वोटर्स डे है।
இந்த நாள் ஏன் முக்கியமானது என்றால், இந்த நாளன்றுதான் இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது.
Election commission.
Election commission.
நமது அரசியலமைப்பு சட்ட நிறுவனர்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே நமது தேர்தல் ஆணையத்திற்கு மக்களாட்சியில் மக்களின் பங்களிப்பிற்கான மிகப்பெரிய இடத்தை அளித்திருக்கிறார்கள். தேசத்தில் 1951-52 ஆண்டில் முதன்முறையாக தேர்தல்கள் நடைபெற்ற போது தேசத்திலே மக்களாட்சி உயிர்த்திருக்குமா என்று சிலருக்கு ஐயப்பாடுகள் இருந்தன. ஆனால் நமது மக்களாட்சியானது அனைத்து ஐயப்பாடுகளையும் தவறானவை என நிரூபித்திருக்கிறது. ஐயம் திரிபர பாரதம் அல்லவா ஜனநாயகத்தின் தாயகம், மதர் ஆஃப் டெமோக்ரசி. கடந்த பல பத்தாண்டுகளில் கூட தேசத்தின் ஜனநாயகம் பலமடைந்திருக்கிறது, நிறைவானதாக ஆகியிருக்கிறது. அவ்வப்போது நமது வாக்களிப்பு செயல்பாட்டை நவீனப்படுத்தி பலப்படுத்தியும் இருப்பதற்காக தேர்தல் ஆணையத்திற்கும் நான் நன்றிகளை தெரிவிக்கிறேன். ஆணையமானது மக்கள் சக்திக்கு மேலும் சக்தியளிக்க வேண்டி தொழில்நுட்பத்தின் ஆற்றலை பயன்படுத்தியது. பாரபட்சமற்ற தேர்தல்களை நடத்துவதில் ஆணையத்திற்கு இருக்கும் அர்ப்பணிப்புக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரு செயற்கைக்கோள்களை விண்வெளியில் இணையச் செய்து சாதனையை புரிந்தது குறித்தும் சென்னை IITயின் எக்ஸ்டெம் மையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் பிரதமர் நரேந்திர மோடி தனது மனதின் குரல் நிகழ்ச்சியில் பெருமிதத்துடன் எடுத்துரைத்தார்.
விண்வெளித்துறையில் மேலும் ஒரு பெரிய சாதனையை நமது விஞ்ஞானிகள் புரிந்துள்ளனர். 2 செயற்கைக்கோள்களை அவர்கள் விண்வெளியில் இணைய செய்துள்ளனர். இந்த சாதனையை புரிந்த 4வது நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது குறித்தும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமையுடன் தெரிவித்தார்.
आज मुझे ये बताते हुए गर्व है कि एक भारतीय स्पेस टेक स्टार्टअप
பாரத நாட்டின் முதல் தனியார் செயற்கைக்கோள் கூட்டமான ஃபயர்ஃப்ளையினை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியிருக்கிறது என்பதை இன்று நான் பெருமை பொங்க தெரிவிக்கிறேன். இந்த செயற்கைக்கோள் கூட்டம் பூமியில் இருக்கும் பொருள்களின் ரசாயன கட்டுமானத்தை அறியக்கூடியது. உலகின் மிக அதிக பிரிதிறனுடைய உயர் ரக நிறமாலை திறன் கொண்ட செயற்கைக்கோள் கூட்டம் high resolution hyper spectral satellite constellation இதுவாகும். இந்த சாதனை பாரத நாட்டை நவீன விண்வெளி தொழில்நுட்பத்தில் முதன்மையானதாக ஆக்கியிருப்பதோடு இது தற்சார்பு பாரதம் என்ற திசையில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு மிகப்பெரிய அடியெடுப்பாகும். சில நாட்கள் முன்பாக நமது விஞ்ஞானிகள் விண்வெளித்துறையில் மேலும் ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தினார்கள். நமது விஞ்ஞானிகள் செயற்கைக்கோள்களை விண்வெளியில் இணைப்பு செய்தார்கள். விண்வெளியிலே 2 விண்கோள்கள் இணைக்கப்படும் செயல்பாட்டைத்தான் விண்வெளியில் இணைப்பு ஸ்பேஸ் டாக்கிங் என்று அழைக்கிறார்கள். இந்த தொழில்நுட்பம் விண்வெளியில் உள்ள விண்வெளி நிலையம் வரை பொருட்களை அனுப்பவும் குழு பயணத்திற்கும் மிக முக்கியமானது.
பாரதம் இப்படி செய்யக்கூடிய நான்காவது நாடாக ஆகியிருக்கிறது.
अंतरिक्ष में पौधे उगाने और उन्हें जीवित रखने के प्रयास भी।
இதிலே நமக்கு வெற்றியும் கிடைத்திருக்கிறது.
மேலும் சென்னை IITயின் எக்ஸ்டம் மையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் பிரதமர் நரேந்திர மோடி தமது உரையில் குறிப்பிட்டார்.
IIT Madras का एक्सटेम केंद्र अंतरिक्ष में मैन्युफैक्चरिंग के लिए नई तकनीकों पर काम कर रहा है।
விண்வெளியில் தயாரிப்பில் ஈடுபட புதிய உத்திகளின் மீது பணியாற்றி வருகிறது. இந்த மையம் விண்வெளியில் முப்பரிமாண அச்சிடப்பட்ட கட்டடங்கள், உலோக நுரைகள், மெட்டல் ஃபோம்கள் மற்றும் கண்ணாடி ஒளி இழைகள், optical ஃபைபர்கள் போன்ற உத்திகளின் மீது ஆய்வுகள் மேற்கொண்டு வருகிறது.
ये केंद्र अंतरिक्ष में 3D printed buildings, metal forms और ऑप्टिकल फाइबर जैसे तकनीकों पर रिसर्च कर रहा है। ये सेंटर बिना पानी के कंक्रीट निर्माण जैसी क्रांतिकारी विधियों को भी विकसित कर रहा है।
இந்த மையம் நீரில்லாமல் கான்கிரீட் கட்டுமானங்கள் போன்ற புரட்சிகரமான செயல்பாடுகளையும் மேம்படுத்தி வருகிறது.
इस सभी उपलब्धियां इस बात का प्रमाण है कि भारत के वैज्ञानिक और इनोवेटर भविष्य की चुनौतियों का समाधान देने के लिए कितने विजनरी है।
இந்த சாதனைகள் அனைத்தும் பாரத நாட்டின் விஞ்ஞானிகளும் நூதனங்களை படைப்போரும் எதிர்கால சவால்களுக்கு தீர்வுகளை அளிக்கவல்ல தொலைநோக்காளர்கள் என்பதற்கு சான்று பகர்கின்றன.
हमारा देश।
இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் உரித்தானது என்பதையும் பிரதமர் வலியுறுத்தினார். மேலும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் வளர்ச்சி குறித்தும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியில் விண்வெளியில் புவியீர்ப்பு விசையற்ற நிலையில் வெல்டிங் மூலம் விண்வெளி கட்டுமானங்களை உருவாக்குவது குறித்த ஆய்வில் சென்னை IIT ஈடுபட்டு வருவதை சுட்டிக்காட்டினார். அது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பிரதமர் நரேந்திர மோடி தமது மனதின் குரல் 118வது நிகழ்ச்சியில் IIT மெட்ராஸின் எக்ஸ்டர்ம் மையம் விண்வெளி கட்டுமானங்கள் குறித்து நடத்தி வரும் ஆய்வுகள் குறித்து குறிப்பிட்டுள்ளார். விண்வெளியில் புதிய உத்திகளின் மூலம் பல்வேறு ஆராய்ச்சிகளை IIT மெட்ராஸின் எக்ஸ்டர்ம் மையம் மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக விண்வெளியில் முப்பரிமாண அச்சிடல், கட்டடங்கள், ஆப்டிகல் ஃபைபர் மற்றும் உலோக வெல்டிங் துறைகளில் பல்வேறு ஆராய்ச்சிகளை இந்நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது. மேலும் நீரில்லாத கான்கிரீட் கட்டுமானங்கள் அமைப்பது குறித்தும் புரட்சிகரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் தமது மனதின் குரல் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டார். இந்தியாவின் ககன்யான் மற்றும் இந்திய விண்வெளி மைய கட்டுமானங்களுக்கும் இந்த முன்னெடுப்புகள் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். சந்திரனிலிருந்து பெறப்பட்ட மண் மாதிரிகளை ஆய்வு செய்வது, மேலும் விண்வெளியில் ஆப்டிகல் ஃபைபர் பயன்படுத்துவது குறித்த ஆய்வுகளிலும் இந்த மையம் ஈடுபட்டு வருகிறது. இது குறித்து DD Tamil தொலைக்காட்சிக்கு மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் சத்யன் சுப்பையா அளித்த சிறப்பு பேட்டியில்,
இந்த மாதிரி நியூ ஸ்பேஸ் மேனுஃபேக்சரிங் ரிசர்ச் எங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணணும்னா நிறையா ரிசோர்ஸஸ் தேவைப்படுது. எங்கள் மினிஸ்ட்ரியில் MHRDலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஐஐடி மெட்ராஸும் இந்த இன்ஸ்டியூஷன் எமினன்ஸ் ஃபண்ட்ஸ் மூலமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் பொதுமக்களுடன் இணைந்து கேட்டார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று கோவை சென்ற அவர் கட்சி தொண்டர்களுடன் இணைந்து இந்நிகழ்வில் பங்கேற்றார். அப்போது பாஜக மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
தேசிய பேரிடர் மீட்பு படையான NDRF உதய தினத்தை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தேசிய பேரிடர் மீட்பு படையினரின் தன்னலமற்ற சேவையும் அர்ப்பணிப்பும் பாராட்டுதலுக்குரியது என பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 20ஆம் ஆண்டு உதய தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பேரிடர் காலங்களில் நிகரற்ற துணிச்சல் கொண்ட மீட்பு படையினர் நமது பாதுகாப்பு கேடயங்களாக திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் நடைபெற்ற தேசிய பேரிடர் மீட்புப் படையின் 20ஆம் ஆண்டு உதய தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கலந்து கொண்டு உரையாற்றினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசிய பேரிடர் மீட்புப் படையின் பணிகளை வெகுவாக பாராட்டினார். நிவாரணத்தை மையப்படுத்திய அணுகுமுறை என்பதிலிருந்து தற்போது சேதம் இல்லா நிலையை உருவாக்கும் அணுகுமுறையாக பேரிடர் மேலாண்மையின் செயல்பாடுகள் மாறியிருப்பதாக கூறினார். எல்லைகளை கடந்து பிற இடங்களிலும் பேரிடர் மேலாண்மையில் இந்தியா சிறந்த நாடாக திகழும் அளவுக்கு இப்படையின் செயல்பாடுகள் பொலிவு பெற்றிருப்பதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மெய்நிகர் முறையில் விஜயவாடாவில் அமைக்கப்பட்டுள்ள 10வது பட்டாலியன் வளாகம், பீகாரில் அமைக்கப்பட்டுள்ள பிராந்திய மீட்பு மையம், திருப்பதியில் அமைக்கப்பட்டுள்ள பிராந்திய தடய அறிவியல் ஆய்வக கட்டிடம் ஆகியவற்றையும் அமித்ஷா திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆந்திர பிரதேச மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மற்றும் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர். இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் கலாச்சார மையம் ஒன்றுக்கு திருவள்ளுவரின் பெயர் சூட்டப்பட்டதற்கு பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்திய இலங்கை மக்களுக்கு இடையே உள்ள கலாச்சார, மொழி சார்ந்த வரலாற்று மற்றும் பண்பாட்டு சிறப்பை இது காட்டுவதாக கூறியுள்ளார். இந்த மையம் திறக்கப்பட்டு திருவள்ளுவர் பெயர் சூட்டியமைக்கு தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உலகை உலுக்கிய நிகழ்வுகள், தலைவர்களின் சந்திப்புகள், பின்னணி தகவல்கள், சர்வதேச பொருளாதார நகர்வுகள், புவிசார் அரசியல், ஒவ்வொரு வாரமும் உலகம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு உங்கள் DD தமிழில். இது ஒரு மீள்பார்வை.
पशुपालन हमारी परंपरा, विरासत और संस्कृति की पहचान रही है। पशुपालन को लाभकारी और उन्नत बनाने के उद्देश्य से पशुपालन और डेयरी विभाग, भारत सरकार प्रत्येक 5 वर्ष पर पशुधन गणना करता है। इस बार अक्टूबर 2024 से फरवरी 2025 में होने वाली पशुधन गणना में पोल्ट्री, पालतू पशुओं और आवारा पशुओं की कुल 219 नस्लों का डेटा एकत्रित किया जा रहा है। तो जब सरकारी कर्मचारी गणना के लिए आए तो उन्हें पशुधन की सही सही जानकारी दें। इससे पशुधन के लिए योजनाएं बनाने में मदद मिलेगी, पशुओं की नस्ल में सुधार होगा और मजबूत होगा आपकी आमदनी का आधार। आपके सहयोग से भारत बनेगा 5 ट्रिलियन की अर्थव्यवस्था वाला देश। मेरे पशु मेरी जानकारी, होगी समृद्ध संपदा हमारी।
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பரந்தூர் விமான நிலையம் அவசியமானது என மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தின் நிதி நிலைமை கட்டுக்குள் உள்ளது என்றார். நுட்பத்துடன் நிதிநிலை கையாளப்படுகிறது என்ற அமைச்சர் ஒட்டுமொத்தமாக மாநிலத்தின் வளர்ச்சி உயரும் போது திருப்பி செலுத்தும் திறனும் உயரும் என்றார். திட்டங்களை அறிவித்துவிட்டு அதற்கான நிதியை போதிய அளவில் மத்திய அரசு ஒதுக்கவில்லை என்று கேள்வி ஒன்றுக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு குறிப்பிட்டார். பரந்தூர் விமான நிலையம் தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார்.
விமான நிலையத்தை பற்றி நானும் உங்களிடத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். பொதுவாக விமான நிலையங்கள் என்பது ஒன்றை உருவாக்குவது என்பது ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகுந்த அவசியமான ஒன்று என்பதை யாரும் நாம் மறுத்துவிட முடியாது. அதுபோலத்தான் இந்த பரந்தூர் விமான நிலையம் என்பது இன்னொரு பெரிய தொழில் புரட்சிக்கு அது ஒரு பெரிய அடிகோலாக வரக்கூடிய காலங்களில் அமைஞ்சிருக்கும். இது வந்து பயணிகளுடைய இந்த போக்குவரத்தை மட்டும் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அதனுடைய டென்சிட்டி, அந்த டிராவலர்ஸ் டென்சிட்டி மட்டும் இல்லாமல் பேசஞ்சர்ஸ் டென்சிட்டியை தாண்டி தொழில், வர்த்தகம் போன்ற கூடிய கட்டமைப்புகள் வளர்ச்சியை அதை உறுதி செய்வதற்கு இந்த விமான நிலையம் வேண்டியிருக்கிறது என்பதை நான் சொல்வேன்.
தமிழகத்திற்கு போதிய நிதியை மத்திய அரசு வழங்கி வருவதாக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்திற்கு போதிய நிதியை வழங்கவில்லை என தமிழக அரசும் அமைச்சர்களும் அவ்வப்போது அரசியலுக்காக கூறி வருவது வாடிக்கையாகிவிட்டது என்றார். எந்த திட்டத்திற்கு போதிய நிதி வழங்கவில்லை என்ற விவரத்தை அமைச்சர்கள் வெளியிட வேண்டும் என்றும், இவர்களின் அரசியலுக்காக தமிழக மக்கள் ஏன் பாதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். வரும் பட்ஜெட்டில் இன்னும் கூடுதல் நிதியை மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கும் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டார்.
எந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கல சொல்லட்டும். கடந்த 10 ஆண்டுகளாக எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கின்றோம் என்று பாராளுமன்ற தேர்தலின் பொழுது 36 பக்கம் வெள்ளை அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கோம். பத்திரிகை நண்பர்களுக்கு வேணும்னா மறுபடியும் ஒரு முறை அந்த வெள்ளை அறிக்கையை கொடுக்கிறோம். 36 பக்கம் 11 லட்சம் கோடி ரூபாய் 10 ஆண்டுகள்ல பார்க்கட்டும். சென்னை மெட்ரோ 43,000 கோடி வாங்கி கொடுத்திருக்கோம். இத்தனைக்கு இவங்க வந்து மாநில அரசு ப்ராஜெக்டை டிக்ளேர் பண்ண பிறகு மத்திய அரசு பணமே கொடுக்க கூடாது. ஆனா இதனால் மக்கள் பாதிக்கிறாங்க. இவங்க அரசியலுக்காக மக்கள் எதற்கு பாதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிரதமர் கடிதம் எழுதி 43,000 கோடி ரூபாய் சென்னை மெட்ரோக்கு வாங்கி கொடுத்திருக்கோம். பிப்ரவரி 1ஆம் தேதி நம்ம பட்ஜெட் வர இருக்கு, இந்தியாவுடைய பட்ஜெட். அதிலும் தமிழகத்திற்கு பெரிய அளவுல திட்டங்கள் நிதிகள் வரும்.
இதனிடையே கோவில்களில் பக்தர்களின் காத்திருப்பு தொடர்பான அமைச்சரின் கருத்துக்கு அண்ணாமலை கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பனிப்பொழிவு மற்றும் பருவம் தவறிய மழையால் பாதிக்கப்பட்டுள்ள நெற்பயிர்களுக்கு உரிய நிவாரணத்தை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், விவசாயிகள் அதிக ஈரப்பதத்துடன் கொண்டுவரும் நெல்லை எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் உடனடியாக அரசு கொள்முதல் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். உடனடியாக டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் நெல் உலர்த்தும் எந்திரங்களை அனுப்பி ஈரப்பதத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கொட்டு மழையிலும் பாத யாத்திரையாக சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பொங்கல் தொடர் விடுமுறை நிறைவடைவதையொட்டி கோவை, ஈரோடு, திருப்பூர் போன்ற அண்டை மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் காவடி எடுத்து ஆடியும் பாடியும் அரோகரா கோஷமிட்டும் மலையேறி முருகனை வழிபட்டனர். கிரிவல வீதியில் காணும் இடமெங்கும் பக்தர்கள் கூட்டமாய் காட்சியளித்தது. மலர்களுக்கு பதிலாக ஸ்நாக்ஸ் பாக்கெட்டையே முருகனுக்கு அலங்காரமாக மாற்றி வந்திருந்ததையும் ஏராளமான பக்தர்கள் பார்த்து சென்றனர்.
தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்று இரவிலிருந்து பெய்து வரும் தொடர் மழையால் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சூழல் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் அங்கு குளிப்பதற்கு வனத்துறையினர் தற்காலிக தடை விதித்துள்ளனர். இன்று விடுமுறை தினம் என்பதால் பிற்பகல் வரை ஏராளமானோர் அருவியில் குளித்து மகிழ்ந்த நிலையில் வனத்துறையினர் அவர்களை பாதுகாப்பாக வெளியேற்றினர். மேலும் மறு உத்தரவு வரும் வரை அருவியில் குளிப்பதற்கான தடை உத்தரவானது தொடரும் என்றும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாகை மாவட்டம் கீழ்வேளூர் அருகே 1000 ஆண்டு பழமையான அனந்தீஸ்வரர் ஆலயத்தில் 42 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றதை அடுத்து சிவாச்சாரியார்கள் கடத்தை சுமந்து சென்று ஆலய கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் அபிராமி அம்மன் சமேத அனந்தீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாநில அளவிலான தற்காப்பு கலை போட்டி நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் 18 மாவட்டங்களிலிருந்து 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் சுவடு விளையாட்டு பிரிவுகள், ஆயுத விளையாட்டு பிரிவுகள், அடிமுறை மற்றும் சிலம்ப தற்காப்பு கலைப்பிரிவு என தற்காப்பு கலை, சிலம்ப கலை வீரர்கள், சிறுவர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். போட்டிகள் கூடியிருந்த பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
திருவாரூரில் ஜனவரி 24ஆம் தேதி தொடங்க உள்ள புத்தக கண்காட்சியை பயன்படுத்திக் கொள்ளும்படி பொதுமக்களுக்கு அம்மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அழைப்பு விடுத்துள்ளார். அறிக்கையில் அவர், புத்தக திருவிழா ஜனவரி 24ஆம் தேதி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை சிறப்பாக நடைபெற உள்ளது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெறுகின்றன. மேலும் தமிழகத்தின் தலை சிறந்தவர்களின் சொற்பொழிவுகள் மற்றும் பட்டிமன்றங்களை கேட்டு மகிழவும் குடும்பத்துடன் வாருங்கள் என்றும் அழைப்பு விடுத்திருந்தார். சென்னை பொள்ளாச்சியை தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை கவரும் வண்ணம் மதுரையில் முதன்முறையாக சர்வதேச பலூன் திருவிழா நேற்று தொடங்கியது. மதுரை கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் நடைபெற்று வரும் பலூன் திருவிழா இன்றுடன் நிறைவடைகிறது. நேற்று England, France, Australia, Brazil, Belgium, Japan உள்ளிட்ட நாடுகளின் ஹாட் என சொல்லப்படும் வெப்பக்காற்று பலூன்கள் பறக்கவிடப்பட்டன. மேலும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை கவரும் விதமாக விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றன. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பலூன்கள் பறக்கும் காட்சிகளை வியப்புடன் கண்டு மகிழ்ந்தனர்.
சங்க காலம் தொடங்கி தமிழர் மரபில் இன்றளவும் பாரம்பரிய முறையில் நடைபெறும் சிறு வீட்டுப் பொங்கல் நெல்லை மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நம்முடைய பாரம்பரியம், கலாச்சாரம், உறவுகளிடையே ஒற்றுமை, அன்பு ஆகியவற்றை வளர்த்து பலப்படுத்துவதே சிறு வீட்டு பொங்கலாகும். இவ்விழா குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெண் குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தங்களது வீட்டின் முன்பு களிமண்ணால் சிறு சிறு வீடுகள் அமைத்து சிறுமியர் சிறு பானையில் பொங்கல் வைத்து இறைவனை வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் முக்காணிப்பட்டியில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கினர். இதில் திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 700 காளைகளும் 300 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். வாடிவாசலில் இருந்து துள்ளி குதிக்கும் காளைகளை அடக்கும் மாடுபிடி வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன.
பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறை முடிந்து சொந்த ஊர்களிலிருந்து சென்னை திரும்பும் பயணிகளால் பெருங்களத்தூர் பகுதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி கடந்த 14ஆம் தேதி முதல் 6 நாட்கள் தொடர் விடுமுறை விடப்பட்ட நிலையில் விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் சென்னை திரும்புவதால் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விழுப்புரத்தில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் போக்குவரத்து நெரிசலை குறைக்க விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் உள்ள 8 வழிகள் வாயிலாக வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூரில் வாகனங்கள் 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு அணிவகுத்து நிற்கின்றன. பெருங்களத்தூர் மேம்பாலம், பேருந்து நிறுத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலால் வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. இஸ்ரேல் காசா இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் சுமார் 15 மாதங்களாக நீடித்தது. 46,000 பேர் உயிரிழந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா, எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் முயற்சித்து வந்தன. 15 மாத காசா போரை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதில் 6 வார காலம் போரை நிறுத்துவது, பிணை கைதிகளை பரிமாறிக்கொள்வது என்பன உள்ளிட்டவை அடங்கும். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று காலை காசாவில் அமலுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி முதற்கட்டமாக வெளிநாடுகளை சேர்ந்த 3 பிணை கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளதை கத்தார் உறுதி செய்துள்ளது. இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விடுதலை செய்யப்படும் பிணை கைதிகள் குறித்த பட்டியல் தங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை கோகோ தொடரில் இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளது. புதுதில்லியில் உள்ள இந்திரா காந்தி உள் விளையாட்டரங்கில் நடைபெற்ற உலகக்கோப்பை கோகோ இறுதிப் போட்டியில் இந்திய மகளிர் அணி இந்த சாதனையை படைத்தது. நேபாளத்துடன் நடைபெற்ற விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தின் தொடக்கம் முதலே ஆதிக்கம் செலுத்திய இந்திய அணி 78-40 என்ற புள்ளி கணக்கில் அபார வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதனைத் தொடர்ந்து இரவு 7:45 மணிக்கு ஆடவர் பிரிவு இறுதிப் போட்டி நடைபெறுகிறது. இதில் இந்தியா மற்றும் நேபாள ஆடவர் அணிகள் மோதுகின்றன.
India beat Malaysia, India beat Bangladesh, India beat South Africa, and now in the final, India have beaten.
19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை 20 ஓவர் மகளிர் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெற்ற 8வது ஆட்டத்தில் 9 விக்கெட் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸை இந்தியா வீழ்த்தியது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இன்று நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய வெஸ்ட் இண்டீஸ் இந்திய அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியது. சொற்ப ரன்னுக்கு வீராங்கனைகள் ஆட்டமிழந்தனர். இதனால் அந்த அணி 44 ரன்னுக்கே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதையடுத்து 45 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 4வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.